ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். என்னடா இப்போ நம்ம கேரளா புறான்றால் வாரே, இது மிகப்பெரிய நன்றி. இப்போ அவருக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுத்து போட்டு மிச்சத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது என்ன சாமான் எப்படி என்று பார்ப்போம் பாருங்கள்.
யாராவது அந்த ரோட்ல இருந்து பூவெல்லாம் பறிக்குது, செக் பண்ணலாம். அண்ணா என்ன பண்ற அண்ணே?
அண்ணா இதான் ஆவாரம். ஆவாரம் பூ தெரியுமா?
என்ன பூ?
ஆவாரம் பூ.
ஆவாரம் பூவா? எங்கேயோ கேட்டிருக்கு, ஆனா என்ன மெடிசினா?
நிறைய இருக்கு.
இதுவா? யார் சொன்ன?
சரி, யார் சொன்னான்னு கேட்டிருக்கேன் நம்ம ஃப்ரெண்டு. அதனால் இப்போ நான் ஜெமினியோட கொஞ்சம் இதை பற்றி கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சு விட்ருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணுறேன். நான் அந்த ஆடியோ ரெக்கார்ட் இருக்குது ஜெமினியோட பேசினது. ஜெமினி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அதில் இருந்து கேட்டு கிளியராக பேசி இதை அதை ரெக்கார்ட் பண்ணி நான் இதில் இதோட சேர்த்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதை கேட்டு பாருங்கள், கேட்டு பார்த்து யூஸ் பண்ணுங்கள். எனக்கு நிறைய பிரச்சனை இருந்தது. நிறைய பிரச்சனைனா பாதெரிச்சல் தாங்க முடியாது, அவ்வளோ கஷ்டம், தூக்கவே முடியாது, தூக்கமே வராது. பகலையிலோ நைட்டோ வேலைக்கு போனாலும் கஷ்டம். நான் டாக்டரை போய் செக் பண்ணி பார்த்து டாக்டர் கேட்டோன்னே அவர் சொன்னாங்க, இல்லை நீங்கள் ஷூவெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னே அதனால் இருக்கலாம்ன்ட்டு. நான் கனகாலமாக எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது, சரி பெறல. பிறகு நான் 2-3 இதில் பார்த்ததில் நாங்கள் ஆவாரம்பூ நல்லம் சுகர் இருந்தது, நமக்கு சுகர் ஒன்றும் கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் பாதெரிச்சல் தான் தாங்கலாம் நிற்கிது. அப்போ அதுக்கு பிறகு தான் இதை பார்த்துட்டு இதை சாப்பிட்டு கொண்டு இதை சாரி இதை எடுத்து இதில் டீ பண்ணி குடிச்சு கொண்டிருக்கேன். வேறு லெவல் நல்லா இருக்குது. நீங்களும் பாருங்கள். ஜெமினியோட பேசினா நான் ஆட் பண்ணுறேன், பாருங்கள், இதை கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் இதை யூஸ் பண்ணி பயனடைங்க. ஏன்னா நிறைய இது எனக்கு 100க்கு 100 வீதம் சரியாகும், 100க்கு 75% சரியாயிட்டு நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் குடிக்கிறான். இந்த கர்ப்பிணி பெண்களும் அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பிள்ளைக்கு பால் கொடுக்க தாய்மாரும் கொடுக்க வேணாம், இதை குடிக்க வேணாம், மிக்க எல்லாரும் யூஸ் பண்ணலாம்ன்றாங்க. நீங்கள் பாருங்கள், பார்த்து இதில் பயனடைங்க. ஏன்னா நிறைய எல்லாம் பாத எரிச்சலுக்கு எனக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. அதனால தான் நான் இந்த வீடியோ போடணும்னு நினச்சி போட்டுருக்கேன் வீடியோ பாருங்கள். இப்போ அந்த ஜெமினியோட பேசினதை நான் இதில் ஆட் பண்ணுறேன், அதை கேளுங்க. ஃபஸ்ட்டு கேட்டுட்டு பயனடைங்க. வணக்கம் ஜெமினி.
வணக்கம். உங்களுக்கு இன்று என்ன தேவை?
எனக்கு ஜெமினி ஆவாரம்பூ பற்றி நல்ல கிளியராக கொஞ்சம் விளக்கம் பண்ணும். ஆவாரம்பூவில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்றது கொஞ்சம் கிளியராக சொன்னால் திரும்ப திரும்ப சொல்லலாம், வேறு வேறு புதுசாக எனக்கு தெரிஞ்சு கொள்ளணும்.
கண்டிப்பாக. ஆவாரம் பூ பல மருத்துவ குணங்கள் கொண்டது. இது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தவும், உடல் சூட்டை தணிக்கவும், சருமத்தை பொலிவாக்கவும் உதவுகிறது. மேலும் இது சிறுநீர் பாதையில் ஏற்படும் தொற்றுக்களை குணப்படுத்தவும், மலச்சிக்கலை போக்கவும் பயன்படுகிறது. ஆவாரம் பூவில் இருந்து டீ செய்து குடிக்கலாம் அல்லது பொடியாக உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். இதை பற்றி இன்னும் தெரிந்து கொள்ள உங்களுக்கு விருப்பமா?
ஆவாரம்பூவில் பாத எரிச்சல்லாம் சுகப்படுத்துமா ஜெமினி?
ஆமாம், ஆவாரம் பூ பாத எரிச்சலை குறைக்க உதவும். இதில் உள்ள குளிர்ச்சித்தன்மை பாதத்தில் ஏற்படும் எரிச்சலை குறைத்து உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். ஆவாரம் பூவை அரைத்து பாதத்தில் தடவினால் நல்ல பலன் கிடைக்கும். இது தவிர ஆவாரம் பூ டீ குடிப்பதும் நல்லது.
ஆவாரம் டீ குடித்தா பாத எரிச்சல் சுகமாகும், அப்படித்தானே ஜெமினி?
ஆமாம், ஆவாரம் பூ டீ குடிப்பதால் பாத எரிச்சல் குறையும். இது உடலின் சூட்டை தணித்து எரிச்சலை குறைக்கிறது. மேலும் இது சிறுநீர் பாதையில் ஏற்படும் தொற்றுக்களையும் குணப்படுத்தும்.
அதே மாதிரி ஆவாரம் இலையிலையும் அந்த அந்த அதே இது இருக்கா ஜெமினி?
ஆவாரம் பூ மட்டுமல்ல, ஆவாரம் இலையிலும் மருத்துவ குணங்கள் உள்ளன. ஆவாரம் இலை சாறு சரும பிரச்சனைகளுக்கு நல்லது. மேலும் இது முடி வளர்ச்சிக்கும் பொடுகு தொல்லை நீங்கவும் உதவுகிறது. ஆவாரம் இலையை அரைத்து தலையில் தடவினால் முடி உதிர்தல் குறையும்.
சரி, இப்போ ஜெமினி சொன்னதை கேட்ட நீங்கள் அனே என்னென்னா, இப்போ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் ஜெமினி அடித்து கேளுங்க. ஆவாரம் பூவில் என்ன நன்மை இருக்குன்றா கிளியராக சொல்லுவோம். அடுத்தது வந்து என்னென்னா, இப்போ இது இந்த பூ வாங்கி வந்து ரோட்லேருந்து தான் வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வந்து என்ன ஒரு ஏதாவது நம்ம ஒரு காட் போட்டோ விரித்து போட்டு வீட்டுக்குள்ளே வெயிலில் காய வைக்கலான்றாங்க. வீட்டுக்குள்ளே காய வச்சுட்டு எடுத்து காஞ்சதுக்கு பிறகு ஏதாவது ஒரு பத்தில் வச்சு அடக்கி வச்சுட்டு நம்ம தேவைப்படுற டைமெல்லாம் அடுத்து யூஸ் பண்ணலாம். அடுத்தது நம்மளோட நாட்டில் ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆட்களுக்கு இந்த மருந்து கடையில் இருக்காம அந்த பூ 200 கிராம் வந்து 50 கிராமோ 250 கிராம்னையோ 1200 ரூபாய் அவங்கள வாங்கி யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம நாட்டில் அடுக்கு தேடி இருக்க கஷ்டம்னா மருந்து கடையில் கேட்டிங்கன்னா, ஆவாரம் பூண்டு கேட்டிங்கன்னா உடனே கிலோ கணக்கில் கொடுக்காங்க போல இருக்குது. சரியான ரேட்டு எனக்கு தெரியாது, நான் சும்மா நான் விசாரிச்சுட்டு சொன்னாங்க இப்படி 1200 ரூபாய்க்கு மருந்து கடையில் கிடக்கு இருக்காம, மருந்து கடை நம்மளோட ஆயுர்வேத மருந்து கடையில் இருக்குமா, அவங்க வாங்கி யூஸ் பண்ணலாம். உண்மையிலே வேறு கிட்னிக்கு நல்லதாம். என்ன சொல்கிறது, கிட்னிக்கு சுகருக்கு பாத எரிச்சல் நிறைய நன்மைகள் இருக்கின்றாங்க. இலையிலேயும் அதே நன்மைகள், அது அந்த இலையில் பூவில் அப்படி என்ன இது இருக்குதோ அதே தன்மை அந்த இலையிலையும் இருக்குதான். இலை கிடைச்சாலும் ஓகே தான், பூ கிடைச்சாலும் ஓகே தான், உங்களோட வசதியை பொறுத்து. நான் ரெண்டும் வாங்கி வச்சுருக்கேன், ரெண்டையும் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க பாருங்கள். எடுத்துக்கொண்டு காய வச்சாச்சு. இப்போ இந்த டீ ரெடி பண்ணுற பாருங்கள். இந்த டீயை ரெடி பண்ணி இப்போ குடிக்கிறேன்டா அது வேறு லெவலில் இருக்கும். இப்போ நான் எல்லாம் நிப்பாட்டு ஆயிரம், எனக்கு சுகர் ஒன்றுமே கிடையாது, வேறு வருத்தம் ஒன்றும் இல்லை. ஆனால் பாத எரிச்சல் தான் பிரச்சனை, அதான் தாங்க முடியாமல் நிற்கிது. என்னடா பண்ணுற என்ன பண்ணுற என்ன பண்ணுறது நீங்கள் சொன்ன மாட்டீங்க. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணால் டாக்டர் மாதிரியே சொல்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை, அது எல்லாருக்கும் பாரு தான். நீங்கள் நிறைய காலம் அதை ரொம்ப நாளாக நீங்கள் ஷூ யூஸ் பண்ணுற, நீங்கள் செப்பி யூஸ் பண்ணுறபடியாக உங்களுக்கு அந்த இருக்கலாம். இந்த ரெண்டு வேலையிறது வரலாம், அதில் வரலான்றாங்க. இப்போ நின்று வேலை இருந்தால் தான் இப்போ எல்லோரும் வேலையாங்க. ஹாஸ்பிட்டலில் வேலையிற நர்ஸ் மாதிரிலாம் அவ்வளோ கஷ்டப்படுதுகள், அதெல்லாம் நின்று தான் வேலை இதுகள். அதில் கூட அந்த பிரச்சனை இல்லை. நமக்கு இந்த பிரச்சனைன்ற கூட எனக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வேறு வருத்தம் நான் கொஞ்சம் தாங்கிக்கொள்ளலாம். இந்த பாதரிக்கல்னா படுக்கவே முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த வருத்தம் இருக்காங்களுக்கு தான் தெரியும் வேறு கஷ்டம் அப்படின்ட்டு. அதனால தான் சரி இப்போ இங்கே நிறைய இடத்துல நான் பார்த்துட்டு அந்த பூ சரி என்று வீடு தான். அப்போ இது இருக்கும்போது நம்ம என்னதுக்கு செய்ய வேண்டிய வீடு தான் பயங்கர பண்ணால் வேறு லெவல் சக்ஸஸ் ஆகிட்டு 100க்கு 75% நல்லா இருக்கிறேன். இப்போ தொடர்ந்து குடிக்க வரும்போது எல்லாம் சரியாகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பாருங்கள், பார்த்துட்டு பயனடைங்க. இந்த வீடியோ போட்டேன்னா நல்லதுன்றபடி தான் போட்டேன், மக்களுக்கு நல்லா இருக்குன்றது தான் போட்டேன்னா. பார்த்து பயனடைங்க. அடுத்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வேறு லெவல் வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓட வைங்க கொஞ்சம் வீடியோ, எனக்கு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நல்ல வீடியோன்றபடி தான் நான் போட்டிருக்கேன். நன்மை தரக்கூடிய வீடியோன்றபடியாக பாருங்கள். அடுத்தது வந்து என்ன சொல்கிறது, வேறு வீடியோ போடுறேன்னு பாருங்கள். வேறு ஏதாவது வீடியோ சவுதியில் இருந்து உங்களுக்கு வேணுமெண்டா கேளுங்க, கமெண்டில் கேளுங்க, பண்ணி போடலாம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். பாருங்கள், முடிஞ்சது.